அந்த லெட்டரில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பேபி அணைக்கு செல்லக்கூடிய வழியில் உள்ள 23 மரங்களில் 15 மரங்களை நீங்கள் வெட்டி கொள்ளலாம், உத்தரவு போட்டாச்சு. இந்த நம்முடைய முதல்வர், இப்போ வந்து இருக்கக்கூடிய முதல்வர் வந்திருக்கு. உடனடியாக அன்று இரவோடு இரவாக அந்த மரத்தை வெட்டி இருக்க முடியும். வெட்டி இருந்தால் நாம் பேபி அணைக்கு தளவாட பொருட்களை கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அந்த செயற்பொறியாளர் என்ன செய்கிறாரு? கடிதத்தை தூக்கிட்டு சென்னைக்கு வர்றாரு. முதலமைச்சரை பார்த்து கொடுக்குறாரு. ஐயா ஐயா, நமக்கு கேரளா கவர்மெண்ட்டு மரத்தை வெட்ட உத்தரவு போட்டாச்சு, இது நம்முடைய அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றின்னு கொண்டாந்து அந்த கடிதத்தை கொண்டு வந்து என்ன செய்கிறாரு? முதல்வர்கிட்ட ஒப்படைக்கிறார். முதல்வர் தாமதிக்காமல் ஒரு வேலை செய்கிறாரு. இந்த எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு என்ன நல் உள்ளத்தோடு இந்த மரங்களை வெட்டி கொள்ள அனுமதி கொடுத்த மாண்புமிகு கேரள மாநில முதல்வர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றின்னு இவர் ஒரு நன்றி கடிதத்தை எழுதி அவருக்கு அனுப்பியிருக்கணும். ஆனால் இவர் என்ன செய்கிறார்? பொது வெளியில் அந்த லெட்டரை ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டாங்க. கேரளா உஷாராயிருச்சு. முதல்வர் கூப்பிடுறாரு. யாரை? Forest minister AK Saseendran. சசீந்திரனை கூப்பிட்டு, இப்போ இருக்கிற பினராயி, தோழர் பினராயி அவர்கள் ஃபாரஸ்ட் மினிஸ்டரை கூப்பிட்டு, சசீந்திரனை கூப்பிட்டு, இந்த மரத்தை வெட்ட சொன்னது நீ யாருன்னு கேட்குறார்.
இந்த இப்போ இருக்கிற முதலமைச்சர்.
ஐயோ நான் இல்லை. கூப்பிடியா நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டினை. இவர் ஃபாரஸ்ட் மினிஸ்டர் ரோசி அகஸ்டினை கூப்பிடு, மரத்தை வெட்ட சொன்னது நீ ஐயா? ஐயோ நான் வெட்ட சொல்லலை. அப்போ அந்த உத்தரவை போட்ட principal chief conservator of forest Bennicken தோமஸை கூப்பிடுறாரு. ஃபாரஸ்ட் மினிஸ்டர் கூப்பிட்டு, இந்த மரத்தை வெட்ட சொன்னது நீயா? ஐயோ நான் சொல்லலை. யார் சொன்னது? நீ தானே கையெழுத்து போட்டிருக்கிற. அப்போ நான் தான் போட்டேன். ஆனால் என்னை கையெழுத்து போட சொன்னது கூடுதல் தலைமைச் செயலாளர் நீர்வளம், அவர் தான் கையெழுத்து போட சொன்னார். அவர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சு. அவர் சொன்னார், நான் போட்டேன் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடம் அந்த ஃபாரஸ்ட் மினிஸ்டர் என்ன செய்கிறாரு? AK Saseendran letter has been revoked. மரவெட்ட கொடுக்கப்பட்ட ஆர்டர் திரும்ப பெறப்பட்டது சொல்லியாச்சு.
திரும்ப பெறப்பட்டது.
அடுத்த நிமிஷம் அந்த AK Saseendran என்ன பண்றாரு? மரத்தை வெட்ட உத்தரவிட்ட பென்னிக்கன் தோமஸ் சஸ்பெண்டட். பென்னிக்கன் தோமஸ் சும்மா இல்லை, நேராக திருவனந்தபுரத்துக்கு போனார். தலைமைச் செயலகத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறார். சீஃப் செக்ரட்டரிட்ட கொடுத்துட்டு பிரஸ்ஸை சந்திக்கிறார். மரத்தை வெட்ட உத்தரவு போட்டது நான் இல்லை, கேரளாவினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், அரசாங்கம் என்ன சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறத வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்த ஒரு மணி நேரத்தில் சஸ்பென்ஷன் ஹேஸ் பீன் ரீவோக்டு, திரும்ப பெறப்பட்டு அதே பொறுப்புக்கு இவர் வந்தாச்சு.
அதுவும் திரும்ப பெறப்பட்டது.
ஆனால் தமிழக முதலமைச்சர் போட்ட நன்றி கடிதம் திருவனந்தபுரம் தலைமைச் செயலகத்துக்கு போகவே இல்லை.